வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறதோ ஒரு ரொம்பவே மனதை தொட்ட அனுபவம். ஒரு ஆலயம், ஆனா இது பெரிய கிரவுட் இல்லாத இடம். அருமையான அமைதி, உண்மையான சக்தி. அதுக்காக தான் இந்த பயணத்தோட வீடியோ. இந்த ஆலயத்தை நீங்க கண்டிப்பா ஒரு நாளும் மறக்க மாட்டீங்க. இந்த ஆலயம் குன்றக்குடி அப்படின்னு ஒரு ஸ்மால் ஹில்லில் இருக்கு. மேல மேல ஏறுறப்போவே மனசுக்குள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நல்ல சுவாசம், பக்கத்துல மயில்கள் சத்தம், சுத்தமான காற்று, 16வது நூற்றாண்டுக்கு பின்புறம் போற மாதிரி. இந்த குன்றக்குடி முருகன் ஆலயத்துக்கு ஒரு நல்ல வரலாறு இருக்கு. சித்தர்கள் இங்க தவம் இருந்தாங்க. முருகப்பெருமான் இங்க சந்திர கௌரி சமேத சுப்பிரமணியர் நாமத்தோட இருக்கார். இதுக்கப்புறம் இந்த இடம் சிரிக்க நிதானமான சாந்தியான ஸ்பேஸ். அம்மா அப்பா கூட வந்தால் நிச்சயம் ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்த நாளே சிலையில பார்த்தோம்னா அந்த முகத்துல ஒரு அழகான அன்பு இருந்துச்சு. சிறப்பு அபிஷேகம் நடந்துச்சு. பூஜையில அந்த மனமா சொல்லவே முடியாது. எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணேன். சத்தியமா அடுத்த வாரமே அது நடந்துருச்சு. அப்ப எனக்கே கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சு. இங்க ஒரு சரணம் கூறும் பூஜை நடக்குது. அது நடக்கும்போ அந்த எனர்ஜிசம் ஒரே கூஸ் பம்ப்ஸ் தான். பக்கத்துல உள்ளவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு தீர்வு கிடைக்கும்ங்கிற ஆலயம். உங்கள் பிரச்சனையோ மனவலியோ எதுவாக இருந்தாலும் இங்க வந்து உங்க மனசு திறந்தா உங்களால உணர முடியும். நீங்க யாரா இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆலயம் உங்களையும் ஒரு நிமிஷத்துல கால்மாக்கிடும். பெருசா கிரவுட் கிடையாது, கமர்ஷியல் ஃபீல் கிடையாது. அதுதான் இதோட ஹைலைட். அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு ஊக்கம், அமைதி, சக்தி கொடுத்திருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. இந்த மாதிரி சக்தி மிகுந்த இடங்கள் பற்றி இன்னும் நிறைய Tamil Tikல சொல்ல போறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.